அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் இடைக்கால முன்ஜாமீன் மனு மீதான உத்தரவை கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்க உள்ளது.
கரூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்ததாக மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் அளித்த புகாரில் கரூர் நகர காவல் நிலைய போலீசார் ஏழு நபர்கள் மீது எட்டு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் தன்னையும் குற்றவாளியாக சேர்த்து போலீசார் கைது செய்யக்கூடும் என்ற அச்சத்தில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தந்தைக்கு உடனிருந்து கவனித்துக் கொள்ள வேண்டியுள்ளதால் இடைக்கால முன்ஜாமீன் வழங்கக் கோரி எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இன்று உத்தரவு வழங்குவதாக ஒத்திவைத்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.